எப்பயுமே நம்ம எந்த இடத்துல, எந்த கண்ட்ரியில், எந்த ஊரில், எங்கே நீங்கள் இருந்தாலும் பல ஆத்மாக்கள் அங்கங்கே அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஆத்ம உலகத்துலேருந்து வந்து சுற்றுறவங்களும் இருக்காங்க, இல்லை இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களையும் இருக்காங்க. நம்ம எண்ணங்கள், நம்ம நம்ம மனசில் சுத்தமான எண்ணங்கள் நல்லதே இருக்கும்போது நம்ம கூட இருக்கிற ஆத்மாக்கள் நல்ல ஆத்மாக்களாக தான் மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா நம்ம அதை அவங்கள தான் அட்ராக்ட் பண்ணுறோம். சரி, அப்போ அந்த ஆத்மாக்கள் வருவாங்க. வரும்போது அவங்களுக்கு உணவு வைக்கணும். இப்போ தினமும் உணவு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறோம். கடவுளுக்கு, முருகருக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு இஷ்டப்ப தெய்வத்துக்கு, குலதெய்வத்துக்கு நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கிறீங்க. சரி, இதெல்லாம் வைக்கிறோம். இப்போ ஆத்மாக்களுக்கு என்ன பண்ணுறது? ஆத்மாக்களுக்கு ஒரு சில மூலிகைகள் சேர்ந்த உணவு இருக்குது. இது இந்த ரொம்ப குட்டி பாட்டிலாக தான் இருக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த விரல் சைஸ் தான் இருக்குது. இந்த குட்டி பாட்டில் தான். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு இந்த பாட்டில் வச்சு. இதில் வந்து ஒரு சில மூலிகைகள் நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். இந்த மூலிகைகள்லேருந்து ஒரு வித சக்தி, எனர்ஜி தானே, எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம எங்கே வச்சுருக்கோம்னு கேட்டால் கிட்டத்தட்ட சாமி கிட்ட தான் இங்கே தான் வச்சுருக்கிறோம். சிலர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சாமி பூஜை ரூமில் சாமி இருக்கும்போது ஆத்மாக்கள் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறோம். இது நல்ல ஆத்மாக்கள் எங்கே வேணாலும் வருவாங்க.